பாருங்க, இளங்கன்று, அதாவது இதுதான் இளங்கன்று. இளங்கன்னுல மொத பாலை, இளங்கன்ல மொத பாலையில எங்க போய் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளவு காய் பிடிச்சிருக்காதுங்க. அதாவது ஒவ்வொரு இதுக்கும் இவ்வளவு காய் பிடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. காய் வந்து கொட்டுங்க, குரம்பை கொட்டுங்க. அப்போ சூரிய வெளிச்சம் வந்து நல்லா அதுல பூ பிடிச்சி காய் பிடிச்சுன்னா இந்த குரம்பை கொட்டுற ப்ராப்ளம் நின்று போயிருங்க. நெட்டை கிராஸ் நெட்டையினுடைய பாலினேஷன் கொண்டது. பாலினேஷன் அப்படின்னா மகரந்தம், அது இனச்சேர்க்கை பண்றது. அப்போ நெட்டை கிராஸ் நெட்டையில இனச்சேர்க்கை பண்ணி இந்த கற்பகம் வருது. என்னங்க நெட்டை கிராஸ் நெட்டைன்னு என்னங்க அப்படின்னா, அரசு அங்கீகாரம் பெற்ற கன்றுகளை மிக தரமான நியாயமான விலையில மொத்த விற்பனையில விவசாயிகளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் வைக்கிறேன், ரெண்டு ஏக்கர் வைக்கிறேன், பத்து கன்று வைக்கிறேன்னா கூட விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நடவு முதல் இந்த கற்பக தென்னைங்கன்று நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குங்க. இதனுடைய நேச்சர் என்ன, யாரெல்லாம் வைக்கலாம், யாருக்கும் உபயோகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வறட்சி லேண்டுங்க. என்னோட லேண்டு வறட்சி, என்னோட காடு, நான் வந்து காடு வச்சிருக்கிறேன், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பூமி வச்சிருக்கிறேன். ஆனா வறண்ட இடமா இருக்கு, தண்ணி வந்து பற்றாக்குறையா இருக்குது, ஒரு கேணி இருக்குது, வாரம் ரெண்டு தண்ணி தான் பாய்ச்ச முடியும், வாரம் ஒரு தண்ணி தான் பாய்ச்ச முடியுங்க. ஆனா எனக்கு வந்து கண்ணு வைக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் தமிழகம் முழுக்கம் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் ஏற்ற ரகங்களை பதினைந்து ரகங்களுக்கு மேல வச்சிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா அவங்க ஃபார்ம்ல போய் அவங்கள பார்க்குறோம், அவங்களை நடவு சொல்லித்தரோம். வந்து மிக முக்கியமான ரகத்துல இந்த கற்பக ரகம் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். karpaga virutcham அப்படின்னே பேர் இருக்கு. karpaga virutcham அப்படின்னா ஒரு மரத்தினுடைய வேர் முதல் அதனுடைய தலை வரை அந்த மரத்துல எல்லா பாகமும் வந்து உபயோகப்படுத்தும் வகையில் இருந்தால் அது பேர் karpaga virutchamனு சொல்லுவாங்க. நான் இப்ப தென்னை மரம் வச்சுட்டு ரெஸ்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி தென்னை மரத்தை தான் நம்புவாங்க தவிர பயனை நம்புவான இல்லையோ, தென்னை மரத்தை நம்புவான் விவசாயி. காரணம், அந்த அஞ்சு வருஷம் பின்னாடி மகசூல் வரும், ஒரு ஏக்கர் வச்சா எனக்கு வருஷம் ஒரு லட்ச ரூபாய்க்கு லாபம் வரும், செலவுகளும் போக ஐம்பது ரூபா நிற்கும், மாசம் அவரேஜ் எட்டு ரூபாச்சும் கைக்கு நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை தரக்கூடிய தென்னை விவசாயம். கற்பக கன்று லோ மெயின்டெனன்ஸ், சிம்பிளா சொன்னோம்னா மெயின்டெனன்ஸ் லோவா இருக்கணும், பணம் வரணுங்கிறவங்க கற்பகம் வைக்கலாங்க. ஃப்ரீயா இருங்க, கண்ணு நீங்க எடுத்துட்டு உங்களுக்கு ஏற்றது நாங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லி தருவோம். மகசூலுக்கு நம்ம கேரண்டி. விவசாயத்தை புதுசாக நான் வரேன், கவலைப்படாதீங்க. விவசாயத்தை நான் பழைய ஆளுங்க, கவலைப்படாதீங்க, வாங்க ஜாலியாக பேசலாம், நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நமது பசு விவசாய நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். பசு விவசாய குழுவுக்கு ரொம்ப தூரம் வெகு தூரம் பயணம் பண்ணி நம்மளை பார்க்க வந்ததற்கு மிக்க நன்றி. நிறைய இடங்கள்ல பயணம் பண்ணி நிறைய விவசாய தகவல்களை, அரிய தகவல்களை, உபயோகமான தகவல்களை தொடர்ந்து விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நோக்கம் கொண்ட பசு விவசாய இந்த சேனல் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சேனல். அதனால் அவங்க நம்மளை வந்து பெரிய வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து இவரோட சேர்ந்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இது வந்து தென்னை மரம் தான். பிள்ளையை பார்த்தா கண்ணீர், தென்னை பார்த்தா இளநீர், தென்னை வச்ச இளநீர்னு சொல்லிட்டு நீங்க நிறையா பழமொழிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. தென்னை விவசாயம் அப்படிங்கிறதுல மிக முக்கியமான பங்கு கொண்ட விவசாயங்கள்ல அந்த கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்கள், நாமக்கல், கரூர், சேலம் உள்ளிட்ட கோயம்புத்தூர் உள்ளிட்ட பொள்ளாச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் தென்னையில மிகவும் பிரசித்தி பெற்ற மாவட்டமாக இருக்கு. அப்படி ஒரு மாவட்டத்துல தான் நம்ம இருக்கோம். கரூர் மாவட்டத்துல என்கே தோட்டக்கலை பண்ணை அரசு தரச்சான்றிதழ் பெற்ற அரசு அங்கீகாரம் பெற்ற கன்றுகளை மிக தரமான நியாயமான விலையில மொத்த விற்பனையில விவசாயிகளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் வைக்கிறேன், ரெண்டு ஏக்கர் வைக்கிறேன், பத்து கன்று வைக்கிறேன்னா கூட விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நடவு முதல் நடவுல அடி உரம் என்ன போடணும், என்ன மாதிரி குழிகள் எடுக்கணும், என்ன மாதிரி இடைவெளிகள் எடுக்கணும். நான் கள்ளக்குறிச்சியில் இருக்கேன், ஏன்னா என் மண்ணுக்கு என்ன மாதிரியான ரகம் வரும், நான் தஞ்சாவூர் இருக்கேன், என் மண்ணுக்கு என்ன மாதிரி ரகம் வரும், நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், என்ன மாதிரி ரகம் வரும்னு சொல்லி தமிழகம் முழுக்கம் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் ஏற்ற ரகங்களை பதினைந்து ரகங்களுக்கு மேலே வச்சிருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக அவங்க ஃபார்மில் போய் அவங்கள பார்க்குறோம், அவங்களை நடவு சொல்லித்தரோம். அதில் இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்க எல்லாமே எப்படி சொல்லி கொடுத்து அடியூர் என்ன போடணும்னு சொல்கிறோம். கண்ணு கொடுத்துட்டோமா அப்படின்னு மறந்துடுறது கிடையாது. அவங்களுக்கு மூன்று வருடங்கள் மகசூல், நான்கு வருடங்கள் மகசூல், ரகத்தை பொறுத்து இரண்டு வருட மகசூல் அப்படின்னு இருக்கக்கூடிய பல்வேறு மகசூல் வரக்கூடிய கண்கள் இருக்கு. அதை கன்றுகளை பொறுத்து அவர்களுக்கு மகசூல் வரும் மாதிரி அவங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு பின்னாடி எப்படிப்பட்ட மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லித்தரோம். அதுக்குன்னு இண்டிவிஜுவலாக டீம் இருக்காங்க. ஆகையால விவசாயிகளை நம்ம படித்தது வந்து இளங்கலை வேளாண்மை, அது இல்லாமல் பிஜி டிப்ளமோ இன் லேண்ட்ஸ்கேப்னு சொல்லுவாங்க, தோட்டக்கலை வடிவமைப்பில் படிச்சிருக்கேன். விவசாயம் படிச்சுட்டு விவசாயிகளுக்காக தொழிலை பண்ணணும் அப்படின்னு அரசு உத்தியோகங்களாக பல உதறிட்டு வந்துட்டு தொடர்ந்து இந்த பணியை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆகையால நம்மகிட்ட கண்ணு அப்படிங்கிறது தரமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதில் வந்து மிக முக்கியமான ரகத்துல இந்த கற்பக ரகம் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். karpaga virutcham அப்படின்னே பேர் இருக்கு. karpaga virutcham அப்படின்னா ஒரு மரத்தினுடைய வேர் முதல் அதனுடைய தலை வரை அது மரத்துல எல்லா பாகமும் வந்து உபயோகப்படுத்தும் வகையில் இருந்தால் அது பேர் karpaga virutchamனு சொல்லுவாங்க. அப்போ தென்னை மரங்கிறது karpaga virutcham. காரணம், அதை மட்டை வந்து நம்ம விளக்கமாக வச்சுக்கிறோம், அடிமட்டை வந்து பார்த்தீங்கன்னா விரவுக்கு வச்சுக்கிறோம், கீத்து பண்ணிக்கிறோம், காய் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நம்ம சாப்பிட்டுக்கிறோம், இளநீயை குடிச்சுக்கிறோம், மட்டை வந்து பார்த்தீங்கன்னா உபயோகமான பொருட்கள் செஞ்சுக்கிறோம், கொட்டாம்பூச்சி வச்சு கூட ஏதோ ஒன்று பொருள் பண்ணிக்கிறோம். அப்போ அதில் அதெல்லாம் அந்த பாலையில ஓப்பன் ஆகாத பாலையில கல் எடுத்துக்கிறோம், இல்லை தெளிவு எடுத்துக்கிறோம், நீரை எடுத்துக்கிறோம். அப்போ தென்னைங்கிறது பார்த்தீங்கன்னா வரப்பிரசாதம், கற்பகம் என்று சொல்லக்கூடிய கோமா கோமாதா, அந்த பசுல எப்படி எல்லாம் சாமியா இருக்குமோ அது போல தென்னை மரம் தெய்வம், சாமிக்கு இணக்கமானது. அந்த தொழில் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி நமக்கு இருக்கு. காரணம், ஒரு தென்னை என்பது பார்த்தீங்கன்னா விவசாயினுடைய கடைசி கால ஓய்வு எனக்கு ஆக போகுதுங்க, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, நான் இப்போ தென்னை மரம் வச்சுட்டு ரெஸ்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி தென்னை மரத்தை தான் நம்புவான் தவிர பயணம் நம்புவான இல்லையோ தென்னை மரத்தை நம்புவான் விவசாயி. காரணம், அந்த அஞ்சு வருஷம் பின்னாடி மகசூல் வரும், ஒரு ஏக்கர் வச்சா எனக்கு வருஷம் ஒரு லட்ச ரூபாய்க்கு லாபம் வரும், செலவுகளும் போக ஐம்பது ரூபா நிற்கும், மாசம் அவரேஜ் எட்டு ரூபாச்சும் கைக்கு நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை தரக்கூடிய தென்னை விவசாயம். அப்பேற்பட்ட தென்னை விவசாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ரகங்கள், தென்னை விவசாயம் செய்யக்கூடிய நம்முடைய விவசாயிகளுக்கு உபயோகமான தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் ரகம் அப்படிங்கிறது கற்பகம் அப்படிங்கிறது. இந்த கற்பக ரகமானது நெட்டை கிராஸ் நெட்டையினுடைய பாலினேஷன் கொண்டது. பாலினேஷன் அப்படின்னா மகரந்தம், அது இனச்சேர்க்கை பண்றது. அப்போ நெட்டை கிராஸ் நெட்டையில இனச்சேர்க்கை பண்ணி இந்த கற்பகம் வருது. என்னங்க நெட்டை கிராஸ் நெட்டைன்னு என்னங்க அப்படின்னா, ஒரு நெட்டை மரம் தான், அது வேறெல்லாம் ஒண்ணுமே இல்லை சமாச்சாரம். நெட்டை மரத்துல நம்ம ஒரு பக்கம் வந்து தோட்டத்துல கண்ணு வாங்கிக்கிறோம், இல்ல பக்கத்துல கண்ணு வாங்கிக்கிறோம், இல்ல வேற பக்கம் கண்ணு வாங்கிக்கிறோம். நெட்டை மரம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இளங்கன்று போடலாம், முதிர்ந்த மரம் போடலாம், அதாவது தனிப்பட்ட அவனுடைய விவசாய தன்மையை பொறுத்து. அது இல்லாம காய் முக்கோணமா இருக்கலாம், காயில பருப்பு வந்து கம்மியா இருக்கலாம், இல்ல காயினுடைய அளவுங்கிறது கம்மியா இருக்கலாம். நெட்டை மரங்கும் போது அது வந்து நார்மலா நம்ம வந்து விதை தேர்வுன்னு எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லாம நம்மளாம் மரத்துல இருந்து எடுத்து வைக்கிறோம், அதை நம்ம மனசாட்சிக்கு பொறுத்து வைக்கிறோம், அப்படிதான். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லை. நெட்டை கிராஸ் நெட்டை அப்படின்னா இதனுடைய மதர், அதாவது இதனுடைய ஆரிஜின் அப்படிங்கிறது அரசம்பட்டி அப்படிங்கிறது புவிசார் குறியீடு வாங்கிய ஒரு தென்னை ரகம். அந்த தென்னை ரகத்துல இருந்து இந்த நெட்டை கிராஸ் நெட்டையானது வருது. நெட்டை கிராஸ் நெட்டைன்னா நல்ல தரம் வாய்ந்த நல்ல காய்க்கக்கூடிய ஒரு மரம், நல்லா காய்க்கக்கூடிய இன்னொரு மரம். அப்ப இதுல ரெண்டுலயும் நம்ம இனச்சேர்க்கை பண்ணி வரக்கூடிய இந்த நெட்டை கிராஸ் நெட்டை என்பது கற்பகம் என்ற பெயரால் நம்ம விற்கிறோம். இந்த கற்பக தென்னைங்கன்று நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குங்க. இதனுடைய நேச்சர் என்ன, யாரெல்லாம் வைக்கலாம், யாருக்கும் உபயோகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வறட்சி லேண்டுங்க. என்னோட லேண்டு வறட்சி. என்னோட காடு, நான் வந்து காடு வச்சிருக்கிறேன், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பூமி வச்சிருக்கிறேன். ஆனா வறண்ட இடமா இருக்கு, தண்ணி வந்து பற்றாக்குறையா இருக்குது, ஒரு கேணி இருக்குது, வாரம் ரெண்டு தண்ணி தான் பாய்ச்ச முடியும், வாரம் ஒரு தண்ணி தான் பாய்ச்ச முடியுங்க. ஆனா எனக்கு வந்து கண்ணு வைக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து விவசாயம் வந்து மெயின் பிசினஸ் கிடையாதுங்க, Side businessங்க. நான் விவசாயம் எப்படி நார்மலா ஏதோ தேவைக்காண்டி பண்றேங்க, போயிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு செலவுக்கு பணம் இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். மெயின்டெனன்ஸே பண்ணக்கூடாதுங்க, எனக்கு வந்து மெயின்லாம் பண்ண முடியாது, ஒரு போனோமா தோட்டம் ஜம்முன்னு இருக்கணும், காய் காய்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம பூச்சிக்கடி, வண்டுக்கடி, வேர்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் வராம எனக்கு கண்ணு சிறப்பா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆக மொத்தத்தில் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது, வருவாய் வரணும்னு நினைக்கக்கூடிய நம்ம அன்பு நண்பர்களுக்கு இந்த கற்பகம் வந்து karpaga virutcham மாதிரி இருக்குங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நெட்டையினுடைய தன்மை இருப்பதனால இது உங்களுக்கு வேர் வேருகள், வண்டுக்கடி, குருத்தலுகள் உள்ளிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. வறட்சி தண்ணி கம்மியா இருக்கனாலும் கவலைப்பட தேவையில்லைங்க, வறட்சியான இடத்துல வருங்க. இல்ல மண் உப்பு மண்ணா இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க, உப்பு மண்ணிலையும் வருங்க. தண்ணி உப்பு தண்ணியா இருந்தா பிரச்சனை இல்லை, உப்பு தண்ணிலையும் வரும். இல்ல தண்ணி நிறைய கிடக்குது, களிமண் காடா இருக்குது, களிமண் பூமியா இருந்தாலும் வருங்க. ஆக மொத்தத்துல எல்லா இடத்துலையும் வரக்கூடியது இந்த கற்பகம் தென்னை. இதனுடைய ஐடென்டிக்கல் கேரக்டர், அதாவது இதை நீங்க பார்த்தவுடன் கண்டுபிடிப்பதற்கான இதனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, இதை நான் கையில் வச்சிருக்கிற இந்த கற்பகம் தென்னை. ஓகே, இதனுடைய குணாதிசயம் என்ன பாருங்க. முதல் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய தண்டு பகுதி எப்படி இருக்கு, ஃபுல்லா ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்கு? ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு. ஆரஞ்சுனா செவல்னி கலர் இல்ல, லைட் ஆரஞ்சு கலர். உங்களால தெளிவா தெரியும்னு நினைக்கிற வீடியோல. அது இல்லாம இதனுடைய அடிப்பகுதி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கனமா இருக்குங்க. காய் வந்து பாத்தீங்கன்னா நன்கு மட்டை நிறைந்து, அதே போல காயும் நல்லா திரண்டு உருண்டை காயாக, தரமான காயாக காய் இருக்குங்க. ஆக மொத்தத்தில் இது வந்து பாத்தீங்கன்னா கற்பக ரகம் தென்னை கன்றுகள். இந்த கற்பக ரக தென்னை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் வருட மகசூல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகும் காய்ப்பதற்கு. ஒரு வருடத்திற்கு குறையில்லாமல் இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது காய்கள் வரையும் பராமரிப்பை பொறுத்து காய்க்கும். காய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கொலைக்கு வந்து பன்னெண்டு காய்களுக்கு குறையில்லாமல் இருக்கும். எண்ணெய், பருப்பு, தேங்காய் விற்பனை அனைத்துக்கும் பண்ணிக்கலாம். குலை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அதனுடைய காய்க்கக்கூடிய குலை வந்து கரெக்டாக மட்டையில தான் நிற்குங்க. மூன்று வருஷத்துல சாலிடா உங்களுக்கு மகசூல் வந்துடும். லைட்டா காயில ஆரஞ்சாக தான் இருக்கும். காய் சைஸ் உங்களுக்கு இந்த அமைப்பில் இருக்கும். முக்கோணமா மேல் பகுதி முக்கோணமா இருந்தாலும் கூட உள்பகுதி காய்ங்கிறது உருண்டையா தான் இருக்குங்க. காயோடைய பருப்பு அளவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு சென்டிமீட்டருக்கு குறையில்லாம இருக்குங்க. ஒன்னு to one point three mm, one point four mm வாங்கிக்கலாம் கூட உங்களுக்கு காயோட அளவானது இருக்கும். காயோரை பொறுத்த வரைக்கும் எண்ணெய்க்கு ரொம்ப அருமையான குவாலிட்டி. கற்பக ரகத்தை நீங்க நம்பி தாராளமாக வைக்கலாம். மலிவான விலையில கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சீசன் இப்போ ஒரே ரேட்டு கொடுக்குறது இல்லை.
விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சீசனை பொறுத்து நல்ல கன்று நமக்கு சர்ப்ளஸாக கிடைக்குதுன்னா கம்மியான விலையில, டிமாண்ட் டைமில் கொஞ்சம் விலையில கொடுக்குறோம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் எல்லாத்தோட கம்மியான விலையில கொடுத்துட்ருக்கோம். கற்பக கன்று லோ மெயின்டெனன்ஸ், சிம்பிளாக சொன்னோம்னா மெயின்டெனன்ஸ் லோவாக இருக்கணும், பணம் வரணுங்கிறவங்க கற்பகம் வைக்கலாங்க.
சரி, ஓகே சார். இப்போ செடி வாங்கி வச்சுட்டோம், அது எப்படி எந்த மாதிரி மண்ணு சார் கொடுக்கணும்?
இப்போ நம்ம நிறைய விவசாயிகள் கேட்குற கேள்வி தான் நீங்கள் கேட்குறதும். இப்போ நம்ம கற்பகம் வாங்குறீங்க, இல்லை எந்த தென்னங்கன்று வாங்குறீங்க, ஆக முதல் தென்னங்கன்று நடவு முடிவு பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு பயிருக்கும் இடைவெளிங்கிறது முக்கியம். அந்த தென்னங்கன்று இடைவெளியில் பயங்கர கான்ட்ரவர்சியில் இருக்குது. ஒரு இருபதுக்கு இருபதுங்கிறாங்க, இன்னொருத்தர் பதினெட்டுக்கு பதினெட்டுங்கிறாங்க, இன்னொருத்தர் இருபத்தி மூணு இருபத்துங்கிறாங்க, இன்னொரு முப்பது முப்பதுங்கிறாங்க. கவலை கவலையப்பட வேணாம், டவுட் வேண்டாம். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஆரம்பத்தில் நம்ம தாத்தா காலத்து என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் ஸ்பேசிங், இடைவெளி. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கம்மி தென்னங்கன்று வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி கம்மியாக வைக்கணும்னா இருபத்தி மூணு ரெண்டு அடி குறைக்கலாம், அது கம்மி நீங்கள் தென்னங்கன்று வைக்கக்கூடாது. இந்த தென்னங்கன்னோட மட்டை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி வளருங்க. இளம் கண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கும், முதிர்ந்த கண்ணுக்கு பன்னெண்டு அடி வரைக்கும் வருங்கிறாங்க. இந்த மட்டை எவ்வளோ வரும்? பன்னெண்டு அடி வருமா. அப்போ அடுத்த கண்ணுக்கு ஒரு மட்டை பன்னெண்டு அடி. அப்போ தென்னங்கட்டோட சுத்து வட்டுற அளவுல மொத்தத்தில் பன்னெண்டு அடிக்கு உங்களுக்கு கவர் ஆயிருது. நல்லா முதிர்ந்த மரம். அப்போ இந்த மரத்துல வந்து ஒரு பன்னெண்டு அடி, இந்த மரத்துல பன்னெண்டு அடி வந்துச்சுன்னா ரெண்டு மரம் உங்களுக்கு முட்டக்கூடாது. இருபத்தஞ்சு அடி கம்மி வச்சீங்கன்னா என்ன பண்ணும்? முட்டும். இல்லை மிக குறைஞ்ச வச்சு இருபத்தி மூணு அடி வைக்கலாம். அப்போ மட்டை மட்டை முட்டும் போது என்ன ஆகும்? நிழல் குடிக்கும். நிழல் குடிச்சுன்னா தென்னங்கன்னுக்குள்ள சன்லைட் வராது, அதாவது சூரிய வெளிச்சம் வராது. சூரிய வெளிச்சம் பட்டாலும் என்ன பண்ணும்? காய்க்கும். இப்போ ஒரு சூரியகாந்தி பூ இருக்குது, சூரிய வெளிச்சம் படுது, மேலே பூக்குது, காய்க்குது. அப்போ தென்னங்கன்று காய் எங்க வருது? இலையில வருதா? ஏன்னா இலை தானே மேலே இருக்கு. இல்லை, தென்னங்கன்று காய் அடித்தண்டுல வருது. அப்போ அடித்தண்டு எப்படி இருக்கணும்? உங்களுக்கு வந்து காயானது நல்லா வரணும். அது அப்படியே நம்ம நடந்துட்டே அதை ஒரு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன். இப்போ இது வந்து இது எல்லாமே நம்ம கற்பக தென்னங்கன்று வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் இந்த தென்னங்கன்னை பார்க்க போனீங்கன்னா, இது தென்னங்கன்னுல இப்போ இது மாதிரி தான். இப்போ இந்த ம இங்கே வந்து பாலை வருது பாருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கற்பக ரக தென்னை ரகம் தான். இது பாலை வந்திருக்கு. இந்த பாலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்குது? மேலே வந்திருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு மட்டைக்கு நடுவில் பாலை வந்திருக்கு. இந்த காய் கரெக்டாக வரும்போது இந்த மட்டையில வந்து காய் நிற்கிங்க. அதான் மட்டையில காய் நிற்கிறதுன்னு சொல்றது. இது இளம் பாலை இப்போ தான் புதுசாக போட்டிருக்குது. மரம் ஹைட் பார்த்தீங்கன்னா என்னோட வளர்த்தி தான் இருக்குது, அவ்வளோதான். நான் காய் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கையிலே போட்டுக்கலாம் அதை. அப்போ இந்த அளவுக்கு ஒரு ஆறு அடியில் ஹைட்டில் வரக்கூடியது அந்த கற்பகம். இந்த கற்பகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே காய்க்கும் பொழுது இங்கே நம்ம சூரிய வெளிச்சம் உள்ளே வரணும். வந்துச்சுன்னா இந்த பாலையில சூரிய வெளிச்சம் விழுவோம். விழுந்தோட பாலை சீக்கிரம் வெடிச்சு இங்க பாருங்க இளங்கன்று, அதாவது இதுதான் இளங்கன்று. இளங்கன்னுல மொத பாலை, இளங்கன்னுல மொத பாலையில எங்க போய் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளோ காய் பிடிச்சிருக்காதுங்க. அதாவது ஒவ்வொரு இதுக்கும் இவ்வளோ காய் பிடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. காய் வந்து கொட்டுங்க, குரம்பை கொட்டுங்க. அப்போ சூரிய வெளிச்சம் வந்து நல்லா அதுல பூ பிடிச்சி காய் பிடிச்சுன்னா இந்த குரம்பை கொட்டுற ப்ராப்ளம் நின்று போயிருங்க. குரம்பு கொட்டாது, காய் இவ்வளோ பெருசாகி கொட்டுறது, குரம்பு கொட்டுறது, காய் அழுகல் வர்றது, காயில சொறி வர்றது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயை பிடிக்காம இருக்கிறதுக்குலாம் அந்த இடைவெளி தான் ரொம்ப நெருக்கி வச்சுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் காரணங்க. அப்படிங்கும்போது நெருக்கி வைக்கக்கூடாது. தென்னங்கனை பொறுத்த வரைக்கும் அதுக்கு சூரிய வெளிச்சம் வரணும். மழை பெய்யுது, சோன்னு மழை பெய்யுது, தண்ணிலாம் போய் எங்க நிற்குது? இந்த இடுக்குள்ள நின்னுக்குது.
எப்படி நம்ம கக்கத்துக்குள்ள போய் தன் நம்ம குளிச்சுட்டு சட்டையோட மேலே ஈரமாக போட்டு வந்தால் கக்கம் என்ன ஒரு ஃபங்கஸ் வந்து அரிப்பு வந்துடுது. கக்கம் தொடைகள்லாம் அரிப்பு வந்துடுது பார்த்தீங்களா? அது மாதிரி மழை மழை காலத்தில் மழை பெய்யுது, இந்த தண்ணிலாம் இங்கே போய் நின்றுக்குது. அப்போ நீங்கள் வந்து நெருக்கு நெருக்கு வச்சு விட்றீங்க, பதினெட்டு பதினெட்டு வச்சு விட்றீங்க, இல்லை தோட்டம் மாதிரி வச்சு விட்றீங்க. அப்படி நெருக்கு இருந்துச்சுன்னா சூரிய வெளிச்சம் சுலபமாக என்ன ஆகும்? இது எல்லாமே ஃபங்கஸ் வந்து மரம் வீணாக போகுங்க. அப்படிங்கும்போது இடைவெளி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கம்பல்சரி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இல்லை இருபத்தி ஒன்று இருபத்தொன்னு இருக்கணும். குழியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அடி ஆழத்தில் குழி இருக்கணும், ரெண்டு அடி அகலம் குழி இருக்கணும். இது எங்க வைக்கிறது? வறட்ச காடு, வறண்ட காடு, செம்மண் தோட்டம் அப்படின்னா ரெண்டு அடி ஆழத்துல குழி இருக்கணும், ரெண்டு அடி அகலத்துல குழி இருக்கணும். குழிக்குள்ள கண்ணை வைக்கணுங்க. எட்டி பார்க்கணும், கண்ணு கண்ணு இருக்கா அப்படின்ட்டு எட்டி பார்க்கணும். அப்புறம் அந்த குழி வந்து உரத்தை போட்டு போட்டு மூடி அந்த வந்து நம்ம வந்து மேடு பண்ணணும் ஒரு வருஷத்துல. இதே களிமண் காடா இருந்துச்சுன்னா கண்ணு மேலே வைக்கணுங்க. இதுதான் நடவு முறை. இது எல்லாமே நீங்கள் கண்ணு எடுக்கும் போது நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். நான் ஃபாலோ பண்ணிக்கும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருங்க. கண்ணு நீங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு ஏற்றது நாங்கள் ஃபாலோ பண்ணி சொல்லி தருவோம். மகசூலுக்கு நம்ம கேரண்டி. விவசாயத்தை புதுசாக நான் வரேன், கவலைப்படாதீங்க. விவசாயத்தை நான் பழைய ஆளுங்க, கவலைப்படாதீங்க. வாங்க ஜாலியாக பேசலாம், நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கலாம். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். அதுக்கு உதவியாக நம்ம பசுமை விவசாய சேனல் இருக்கும் நம்புறேன். கற்பகரக தென்னை கன்றுகள் சிறியது முதல் பெரிய அளவு வரை தேவைப்படக்கூடிய அனைத்து விவசாயிகளும் தாராளமாக நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை கண்ணெல்லாம் வேணாங்க, உங்க வீடியோ பார்த்து பிடிச்சிருக்கு, உங்கள்கிட்ட பேசணும்னாலும் கூப்பிடுங்க. இல்லை விவசாயத்தை பற்றி சந்தேகம் இருந்தாலும் கூப்பிடுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் கீழே உங்களுக்கு வரும். தொண்ணூற்றி மூன்று நாற்பத்தி நான்கு இருபது ஐயாயிரத்தி ஒன்று, எண்பது பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு நாற்பத்தி ஏழு என்ற எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் பார்க்கணும் அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் சேலம் நாமக்கல் ஹைவேல என்கே தோட்டக்கலை பண்ணைன்னு கரூர்லேருந்து பதினாறு டிஸ்டன்ஸில் வேளாண்மைன்னு ஊர் இருக்குதுங்க. உங்கள் எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி டிஎன்பியில் உங்களுக்கு தெரியும். அந்த நர்சரி பற்றியில் நம்மளுது இருக்குது. உங்களுக்கு கேரண்டியாக அரசு தர சான்றிதழ்னால ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் சர்டிஃபைடு. நீங்கள் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நம்புறீங்க, நம்மளே நம்மளை நம்பலாம். நன்றி, வணக்கம்.